ராதாபுரம் மக்கள் சிறப்பான வரவேற்பு வழங்கியதற்காக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இந்த நாட்டையும் மக்களையும் சங்க பரிவார கும்பலிடமிருந்து பாதுகாப்பதற்காக நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம் இது. கடந்த காலங்களில் நீங்கள் அளித்த வாக்குகளை விட இது ஆயிரம் மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆகவே நம்முடைய வாக்குகளுக்கு விலை பேசுவார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற, rahul gandhi அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம் ராதாபுரம் மக்களின் சின்னம். பெண் குழந்தை, ஆண் குழந்தையா?